வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியனோட மொத்த குடும்ப உறுப்பினர்களும் பல பலன்னு கோவிலுக்கு வர்றாங்க. சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு கும்பிட்டுட்டு போயிடலாங்கன்னு கோமதி சொல்றாங்க. ஏய், அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும். கோமதி, நிச்சயம் முடியட்டும், பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு பேரையும் சேர்த்து கூட்டிட்டு வந்து சாமி கும்பிட்டுருவோங்கிறாரு பாண்டியன். சரிங்கன்னு ஒத்துக்கிறாங்க கோமதி. அப்ப நான் இங்கேயே நின்னு கும்பிட்டுக்கிறேன்னு அவங்க சொல்ல உம்ங்கிறாரு பாண்டியன். மாமா கலக்குற மாமா, அப்ப நிச்சயம் முடிஞ்ச உடனே தினம் கடலை தானே அப்படின்னு சரவணன் கேட்க கலகலன்னு சிரிச்சிடுறாரு பழனி. கோமதி எவ்வளவு நேரம் தான் கும்பிடுவ அப்படின்னு பாண்டியன் கேட்க கன்னத்துல போட்டுட்டு ஆ போலாங்கிறாங்க கோமதி. பாண்டியனும் கோமதியும் முன்னாடி நடக்க படையா பின்னாடி வர்றாங்க. சித்தால ஐயர் வர ஐயரை பார்த்து வாங்க வாங்க வணக்கம்னு பாண்டியன் சொல்றாரு. இவரும் வாங்க வாங்கன்னு சொல்ல முன்னாடியே வந்துட்டீங்களான்னு பாண்டியன் கேட்க ஆ நான் அப்பவே வந்துட்டேன் அப்படின்னு அவரும் சொல்றாரு. டேய் சரவணன் செந்திலு, நான் பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட இங்க இருக்க வேலையெல்லாம் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒண்ணு பண்ணுங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் எல்லாம் தோரணம் கட்டி சீக்கிரமா ரெடி பண்ணுங்க, போங்க போங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல அவங்க கிட்ட இருந்து பைய கொடுங்கன்னு வாங்கிக்கிற மயிலு மீனா எல்லாரும் வாங்க நாம போய் தம்பால தட்டெல்லாம் எடுத்து வைக்கலாங்கிறாங்க. நான் அந்த பக்கம் போய் பாக்குறேன்ப்பான்னு சரவணன் ஒரு பக்கம் போக்குள்ள வந்த சொந்தக்காரங்களை வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பாண்டியன் பேசிட்டு இருக்காரு. இருங்க மச்சான் நானும் அந்த பக்கம் போய் என்ன கிளம்புற பழனியை நிறுத்தி, ஏய் ஏய் என்னடா நீ மாப்பிள்ளடா, நீ அவங்க கூட போய் சேர்ந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிற, ஏய் முகமெல்லாம் ஒரு மாதிரி கிறக்கமா இருக்கு, நல்லா மேக்கப் போட்டு சேர போட்டு அங்க உட்காரு போ அப்படின்னு பழனிய சொல்ல சரிங்க மச்சான்னு சிரிச்சுக்கிட்டே அவர் அங்க இருந்து கிளம்புறாரு. ஒரு முக்காலியில மாட்சி விளக்கு ஏத்தி வச்சிருக்காங்க. பக்கத்துல குத்து விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. நிறைய தாம்பாளத்துல மாலை பழங்கள் அப்படின்னு நிறைய எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. பழனி ஒரு சேர்ல உட்கார்ந்து இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரு. தோரணம் அது இதெல்லாம் கட்டிட்டு பசங்க வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அரசி மேக்கப் போட்டுடுன்ற பேர்ல அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வந்துருங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வந்துருங்க அப்படின்னு போன்ல சொல்லிட்டு இருக்கிற பாண்டியன் வர்றவங்களை பார்த்து வாங்க வாங்கன்னு வணக்கம் சொல்றாரு. நல்லா இருக்கீங்களான்னு கேட்க நல்லா இருக்கோன்னே அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. சொன்ன மாதிரியே மச்சானுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டீங்க போல இருக்கு. ஆமா பொண்ணு வீட்டுக்காரவங்க எல்லாம் வந்துட்டாங்களான்னு அவரு கேட்க பெருமையா சிரிக்கிற பாண்டியன் வந்துகிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க நீங்க மட்டும் வந்திருக்கீங்களே, பசங்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதுதானேன்னு கேக்குறாரு. இந்த காலத்து பிள்ளைங்க நாம சொல்றது எங்க கேக்குதுங்க, போனை நோண்டிக்கிட்டு வீட்லயே இருக்குதுங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல அது சரி சரி போங்க போங்க போய் உள்ளர உட்காருங்கிறாரு பாண்டியன். சரின்னு சொல்லிட்டு உள்ளர வர்றவரு பழனியோட கைய பிடிச்சி வணக்கம் வணக்கம் வாழ்த்துக்கள் தம்பிங்கிறாரு. டேய் மச்சான் தாண்டா என்னை சேர்ல உட்கார சொல்லியிருக்காருன்னு சங்கடமா உட்கார்ந்துட்டு இருக்காரு பழனி. உட்காருங்க உட்காருங்கன்னு அவரை புடிச்சு உட்கார வச்சிட்டு இருக்காங்க சரவணனும் செந்திலும். அத்தை எல்லாமே சரியா இருக்குல்ல, விளக்கு போய் ஏத்தலாமா அப்படின்னு கேட்க ஏய் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துடட்டும்டி, சடங்கெல்லாம் தொடங்கும் போது அப்புறம் ஏத்திக்கலாம்னு மீனா கிட்ட சொல்றாங்க கோமதி. பழனி வெளியவே எட்டி பார்த்துட்டு இருக்க, என்ன வெளியே வெளியே எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க, பொண்ணு வீட்டுக்காரவங்க தானே கண்டிப்பா சீக்கிரம் வந்துருவாங்க, அவசரப்படாதீங்கன்னு கதிர் சொல்றாரு. அட அது இல்ல மாப்ள, என் ஆத்தா வரேன்னு வாக்கு கொடுத்துருக்கு, இன்னுமே வர காணமே, அதத்தான் பாத்துக்கிட்டே இருக்கேங்கிறாரு பழனி. ஆமா கவலைப்படாதீங்க மாமா, வந்துருவாங்கன்னு தைரியம் கொடுக்கறாரு சரவணன். அம்மாவுக்கு வரணும்னு தான் ஆசை, ஆனா அண்ணனுங்க விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஏண்டா பழனி, உங்க நிச்சயதார்த்தத்துக்கு வந்தா சந்தோஷப்படுவேன் நீயே நேர்ல போய் சொல்லிட்டு வந்துட்டு இல்லடா, அப்படி சொல்லி அவங்க வரலன்றப்ப நாம என்னடா பண்ண முடியும்? ஏண்டா அவங்க வரணுங்கிறதுக்காக நம்ம வீட்டு வாசல்லையடா பந்தல் போட்டு உனக்கு நிச்சயம் பண்ண முடியும் அப்படின்னு பாண்டியன் கேட்க பழனி ஒரு மாதிரி சங்கடமா பாக்குறாரு. மாமா இது கூட நல்ல யோசனையா இருக்கு மாமா, நம்ம வீட்டு வாசல்லயே சித்தப்பாவோட நிச்சயத்தை நடத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் வெளியே இருந்தே லைவா எல்லாத்தையும் பாத்திருப்பாங்க அப்படின்னு மீனா சொல்ல ராஜியும் அப்படிதானேன்ற மாதிரி பாக்குறாங்க. என் வீட்டு வாசல்ல எதுக்கு பந்தல போட்டீங்கன்னு ஏத்த வீட்டுக்காரன் சண்டையை தான் போடுவாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, ஓ அப்படி ஒரு சட்ட சிக்கல் இருக்குதோ அப்படின்னு மீனா கேட்க, அப்படின்னு செந்தில் ஆமோதிக்கிறாரு. கிளம்பி இருப்பாங்களான்னு பழனி புலம்பிட்டு இருக்க, இலை பழனி நீ ஒண்ணும் கவலைப்படாதடா, இப்ப என்ன உங்க அம்மா நிச்சயதார்த்தத்துக்கு வராட்டி என்ன, கல்யாணத்துக்கு கண்டிப்பா வர வச்சிருவோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரின்ற மாதிரி தலையாட்டுறாலும் பழனி சங்கடமா தான் ஃபீல் பண்றாரு. சரி நீ இங்க நின்னு எல்லாத்தையும் பாத்துக்க, நான் சமையல் போய் பாத்துட்டு வரேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு கிளம்ப சரிங்கிற கோமதி, மயிலு இந்த புது ட்ரெஸ்க்கு வந்து மஞ்சள் குங்குமம் வையுங்கிறாங்க, நான் மறந்துட்டேன்னு அவங்க சொல்லிட்டு இருக்க பாக்கியமோ சுடரும் வர்றாங்க. மயிலு உங்க அம்மா வர்றாங்க பாருன்னு கோமதி சொல்ல, அம்மா அப்படின்னு பாசமா கூப்பிட்டுட்டு மயில் நிக்கிறாங்க. எல்லாரும் அவங்க ரெண்டு பேரையும் வாங்க வாங்கன்னு ரிசீவ் பண்றாங்க. என்ன எல்லாரும் இருக்கீங்க, குழலிய மட்டும் காணோம்னு பாக்கியம் கேட்க, அது ஒண்ணும் இல்லைங்க, அவ வீட்டுக்காரருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், அதை முடிச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஓஹோ அப்படின்னு தலையாட்டுறாங்க பாக்கியம். எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு தங்கச்சியை கேட்க, நல்லா இருக்கேன்கான்னு மயிலுக்கு பதில் சொல்றாங்க சுடரு. நீ எப்படி இருக்கக்கான்னு கேட்க, நல்லா இருக்கேன் சுடருங்கிறாங்க மயிலு. அக்கா மாமா எங்க அவரு வரலையான்னு சரவணன் கேட்க, அது கிளம்புற நேரத்துல ஒரு கால் சுளுக்கிருச்சு, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்கப்ப அங்க வர்ற பாண்டியன் இதை கேட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்களா இல்லையான்னு கேக்குறாரு. அம்புட்டு பெரிய பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல, கால்ல எண்ணெய போட்டு தேய்ச்சி விட்டுட்டு தான் வந்திருக்கேன், சரியாயிடும்னு சமாளிச்சு சிரிக்கிறாங்க பாக்கியம். அம்மா கொஞ்சம் வர்றியான்னு கேக்குற மயிலு, அத்தை ஒரு நிமிஷம் இருங்க நான் வந்துடுறேன், ஒரு நிமிஷம் வாமான்னு சொல்லி அம்மாவை கூட்டிட்டு மயிலு கொஞ்சம் தள்ளி போக கூடவே சுடரும் போறாங்க. தள்ளி வர்ற பாக்கியம், என்னடி ஏன்டி இப்படி எங்க வந்ததும் வராதுமா எங்களை இப்படி கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு பாக்கியம் கேட்க, அதெல்லாம் இருக்கட்டுமா, அப்பா பாவமா அவருக்கு சுளுக்குன்னு சொல்ற, அவர் உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு மயிலு கேட்க, என்னக்கா பாவம், அவருக்கு சுளுக்கெல்லாம் ஒண்ணுமில்ல, நைட்டு நல்லா தண்ணிய போட்டுட்டு இன்னும் போதை தெளியாம அப்படியே படுத்திருக்காரு அப்படின்னு சுடரு கொஞ்சம் வெறுப்பா சொல்ல, என்னடி சொல்ற அப்படின்னு மயில அதிர்ச்சியா கேக்குறாங்க. இப்போ நாங்க வந்தது கூட அந்த ஆளுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல அப்படின்னு பாக்கியம் சொல்ல, என்னம்மா அப்பா இப்படி எல்லாம் பண்றாரு ஏமான்னு அழாத குறையா மயிலு கேக்குறாங்க. ஏய் இப்படி அவங்க முன்னாடி நாம தனியா பேசிட்டு இருந்தா சந்தேகம் வந்துரும், நீ போய் முதல்ல உன் மாமியார் பக்கத்துல நில்லு போ, நீ போ, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் போ அப்படின்னு பாக்கியம் சொல்ல மயிலு கோமதி இருக்க இடத்துக்கு வர்றாங்க.
வேல்ஸோட அம்மாவும் வடிவு மாறி 3 பேரும் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடுறாங்க. வடிவு அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்த்துட்டு எங்க யாரையும் காணோமே அப்படிங்கிறாங்க. அக்கா ஒருவேளை அந்த பக்கம் இருக்காங்களோ என்னமோ, அங்க போய் பார்க்கலாம் வாங்கங்கிறாங்க மாறி. 3 பேரும் அந்த பக்கமா வந்துட்டு இருக்காங்க. கதிர் எல்லாரையும் வீடியோ எடுத்துட்டு இருக்க டக்குன்னு ஒரு இடத்த பார்த்து அப்படியே திகைச்சு போய் மாமா அங்க பாருங்கங்கிறாரு. பாக்குற பழனியோட கண்கள் ரெண்டும் அப்படியே விரிஞ்சிடுது. அம்மாச்சி வந்திருக்காங்கன்னு கதிர் சொல்ல, ஏங்க அம்மா வந்திருக்காங்கன்னு கோமதி சொல்றாங்க. பழனி அப்படியே ஸ்லோ மோஷன்ல எந்திரிச்சு ஆன்னு அவங்கள பாத்துக்கிட்டு இருக்காரு. வாங்கம்மா வாங்கன்னு போய் ரிசீவ் பண்ணிட்டு வராங்க கோமதி. எல்லாருமும் வாங்க வாங்கன்னு பாண்டியன் எல்லாரும் ரிசீவ் பண்றாங்க அவங்கள. நீங்க 3 பேரும் கண்டிப்பா வருவீங்கன்னு எனக்கு தெரியும்னு ராஜி சொல்ல, எப்படி இருக்க ராஜின்னு மாறி கேக்குறாங்க. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா அம்மா, நல்லா இருக்கியாமான்னு கேக்குறாங்க ராஜி. வடிவு ஏதோ போனா போகுதுன்ற மாதிரி இறுக்கமா முகத்தை வச்சுட்டு தலையாட்டுறாங்க. பரவாயில்லம்மா, கடைசியில எப்படியோ வந்து சேர்ந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமான ரொம்ப எக்ஸைட்டடா சொல்றாங்க கோமதி. பழனிக்கு சந்தோஷத்துல பேச்சே வரல. அவரு அம்மாவை பார்க்க அம்மா அவரை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனை பார்த்து நல்லா இருக்கீங்களா தம்பின்னு அவங்க அம்மா கேட்க, நல்லா இருக்கேன் தங்கிறாரு பாண்டியன். சொந்த அண்ணன்களையே மீறி கொழுந்தனாருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டீங்க, பெரிய ஆளு தானே நீங்க அப்படின்னு மாறி சொல்ல, நான் யாரையும் மீறிலாம் எதுவும் பண்ணல, பழனிக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்னவோ அதை தான் பண்ணிருக்கேன். என்ன ஒண்ணு, உங்க வீட்டுல இருக்க மனுஷங்க ஒத்து வந்திருந்தா பழனிக்கு நாங்க எப்பவோ கல்யாணம் முடிச்சு வச்சிருப்போம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பழனிய பாக்குற அவங்க அம்மா, என்னப்பா ஆச்சு பழனி, ஏன் நீ ஒரு ஓரமா நிக்கிற, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி அம்மா வந்துட்டேன்ல அப்படின்னு பாட்டி கேட்க, இல்ல உங்ககிட்ட வந்தா நான் அழுதுடுவேன் அப்படின்னு பழனி சொல்ல, பாட்டியே 2 எட்டு முன்னாடி வந்து வாடா அப்படின்னு கைய புடிச்சு இழுத்து அந்த பக்கத்துல கூட்டி வச்சுக்கிறாங்க. என்னடான்னு கேக்குறவங்க பழனியோட கண்ணை தொடச்சு விட்டுறாங்க. நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆத்தா, காலையில எந்திரிச்சு இங்க கிளம்பணும்னு சொல்லியிருப்ப, அண்ணனுங்க சண்டை போட்டிருக்கோம், அழுதுகிட்டு வீட்லயே உட்கார்ந்திருப்பியோன்னு நான் என்னென்னமோ யோசிச்சேன் ஆத்தா அப்படின்னு பழனி உருக்கமா சொல்ல, டேய் இங்க பாருடா பழனி, அவனுங்க என்னதான் சொன்னாலும் சரி, தெருவுல நிக்கிற நிலைமையே வந்தாலும் சரி, இன்னைக்கு நான் வரணும்னு முடிவு பண்ணிட்டேன்பா, அதுதான் வந்துட்டேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஏமா நான் இருக்கும்போது நீ எதுக்குமா தெருவுல நிக்கணும் அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. அப்புறம் எப்படி ஆத்தா விட்டாங்க, சொல்லாம கொள்ளாம வந்தியலா அப்படின்னு பழனி கேட்க, இல்லன்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்காங்க பாட்டி. இப்படித்தான் வரலாம்னு நினைச்சோம், கிளம்புற நேரத்துல கரெக்டா உங்க அண்ணனுங்க வந்துட்டாங்க, ஐயோ ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், ஆனா அவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, பெருசா ஏதும் பிரச்சனை பண்ணாம எங்களை அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னு மாறி சொல்ல, thanks அண்ணி, ரொம்ப thanks, நீங்க 2 பேரும் வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்ல அப்படின்னு பழனி சொல்ல, மாறி சிரிக்கிறாங்க. அது எப்படி தம்பி, அண்ணி அண்ணின்னு ஒரு நாளைக்கு 5 தடவையாவது அங்க ஓடி வருவீங்க, உங்க நிச்சயத்துக்கு எப்படி எங்களால வராம இருக்க முடியும் அப்படின்னு வடிவு கேக்குறாங்க. ஏமா கோமதி, பொண்ணு வீட்டுக்காரங்க யாரையுமே காணோமே, இன்னும் வரலையான்னு பாட்டி கேக்குறாங்க. அவங்க இன்னும் வரலமான்னு கோமதி சொல்ல, என்னம்மா இது இல்லையா, அவங்க தானே முன்னாடியே வந்து இங்க எல்லாத்தையும் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பாட்டி கேட்க, நீங்க வேறம்மா, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு இவர் சொல்லிட்டாரு, சமையல் கூட இவர்தான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு அப்படின்னு கோமதி சொல்ல, ஆஹா அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. இது என்ன கூத்தா இருக்கு, நிச்சயம்னா பொண்ணு வீட்டுலதான் பண்ணணும் அப்படின்னு மாறி சொல்ல, யாரு பண்ணா என்ன, நிச்சயதார்த்தம் நல்லா நடந்தா பத்தாதா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு.
நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது, சடங்கெல்லாம் ஆரம்பிக்கணும், பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களான்னு பாருங்களேன் அப்படின்னு ஐயர் சொல்ல, ஆமா இல்ல நல்ல நேரம் ஆரம்பிக்க என்ன காமன் நேரம் தான் இருக்கு, இன்னும் அவங்கள ஆளை காணோம் அப்படின்னு யோசனையா பாண்டியன் பாக்க, ஒருவேளை டிராபிக்ல எதுவும் மாட்டிருப்பாங்களோ அப்படின்னு சரவணன் சொல்றாரு. நம்ம வீட்டை விட அவங்க வீட்டுக்கு கோவில் ரொம்ப பக்கம், 10 நிமிஷத்துல வந்துடலாமே, பெருசா டிராபிக்லாம் எதுவும் இருக்காதேங்கிறாரு செந்தில். ஒருவேளை தேதி எதுவும் மறந்து வராம போயிட்டாங்களோ அப்படின்னு மீனா சொல்றாங்க. தேதி மறந்திருந்தாலும் கிழமை ஞாபகம் இருக்கும்ல, வர்ற ஞாயிற்றுக்கிழமைன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு கோமதி. எல்லாரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நேத்து ராத்திரி கூட பொண்ணோட அப்பா கிட்ட பேசினேனே, என்னென்ன ஏற்பாடு பண்ணும், எத்தனை மணிக்கு வரணும்னு அவர்கிட்ட விளக்கமா பேசிட்டேனே, அப்புறம் எப்படி அவருக்கு குழப்பமாகும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதுதானேங்கிற மாதிரி கோமதியும் தலையாட்டுறாங்க. அப்பா நீங்க போன் பண்ணி பாருங்க அப்படின்னு செந்தில் சொல்ல பாண்டியன் போன் அடிக்கிறாரு. போன் எடுக்கலையேன்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க மறுபடியும் கூப்பிட்டு பாருங்கங்கிறாங்க கோமதி. பாண்டியன் போன் அட்டன் பண்ணலன்னு மறுபடி காதுல இருந்து எடுக்க, ஏங்க அங்க ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு கோமதி கேட்க, என்ன பிரச்சனை அப்படின்னு மாறி ஒரு மாதிரி பதட்டமா கேக்குறாங்க. யாருக்காவது உடம்பு சரியில்லை அந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்குமோன்னு கோமதி சொல்றாங்க. ஏமா அப்படி ஏதாவது ஆயிருந்தா சொல்லிருக்கலாமே அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. கோமதியும் யோசனையா தலையாட்ட, சாச்சா அப்படிலாம் எதுவும் இருக்காது, கண்டிப்பா வந்துருவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல எல்லாரும் ஒரு மாதிரி அன்ஈசியா பாக்குறாங்க. பழனியும் தான். ஏன் மாமா பொண்ணோட மாமா ஒருத்தர் இருந்தாருல்ல, அவரு நம்பர் உங்ககிட்ட இருந்தா பண்ணி பாருங்களேன்னு மயிலு சொல்றாங்க. ஆமாப்பா கரெக்டா ஞாபகப்படுத்தினப்பா அப்படிங்கிற பாண்டியன் அவருக்கு கால் பண்ண அவரும் போன் எடுக்கலங்கிறாரு. ஒருவேளை வண்டி ஏதாவது ஓட்டிட்டு இருப்பாங்களோ அதனாலதான் போன் எடுக்கலையோ அப்படின்னு ராஜு கேட்க யோசனையா இருக்காரு பாண்டியன். ஒருவேளை வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகுறதா இருந்தா அவங்க தானேமா முன்னாடியே போன் பண்ணி சொல்லியிருக்கணும், இது என்ன ச்சே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை இப்படி காக்க வச்சிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல அப்படின்னு பாட்டி சொல்ல, அப்பா நான் வேணா போய் பாத்துட்டு வரட்டுமான்னு செந்தில் கேக்குறாரு. சரிடா சீக்கிரம் போய் பாத்துட்டு என்ன ஏதுன்னு உடனே பாத்துட்டு வா அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரவணனும் செந்தில் அந்த பக்கம் கிளம்புறதுக்காக திரும்புறாங்க. அப்போ ஒருத்தர் வராரு. ஏங்க என்னங்க இது இம்புட்டு நேரம் ஆயி போச்சு, நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா, நீங்க எவ்வளவு லேட்டா வர்றீங்க பாருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல அவர் உம்முன்னு நிக்கிறாரு. வீட்டுல எல்லாரும் அம்புட்டு டென்ஷன் ஆயிட்டாங்கன்னு செந்தில் சொல்ல, நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேங்கிறாரு அவரு. சரி நீங்க மட்டும் வந்திருக்கீங்களே, மத்தவங்க எல்லாம் எங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்களான்னு பாண்டியன் கேக்குறாரு. அவரு பதில் சொல்லாம இங்கேயும் அங்கேயும் பாக்க, ஏங்க நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அவங்க சீக்கிரமா வந்துட்டாங்கன்னா சடங்கெல்லாம் ஆரம்பிச்சிடலாம் இல்லங்கிறாங்க கோமதி. என்ன மன்னிக்கணும், இந்த நிச்சயம் நடக்காதுங்கிறாரு அவரு. எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. பூமிய ஒரு சுத்து சுத்தி நிக்குது அவங்களுக்கு. பழனிக்கு 2 தடவை சுத்துது. முதல்ல சமாளிக்கிற பாண்டியன், நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படின்னு சொல்ல, நிச்சயம் நடக்கிறது சரியா வராதுன்னு பொண்ணோட அப்பா அம்மா நினைக்கிறாங்க அப்படின்னு அவரு சொல்ல மறுபடியும் எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்னங்க சொல்றீங்க, நேத்து தானே பொண்ணோட அப்பா கிட்ட பேசினேன், அவரு நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு எங்க அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் சொல்லிட்டாங்க, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவங்க கேட்கல. என்னதான் அக்காவா இருந்தாலும் அவங்க பொண்ணு விஷயத்துல அவங்க தானே முடிவெடுக்கணும், என்னால ஒரு அளவுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு வந்தவர் சொல்ல, என்னங்க என்னங்க விளையாடுறீங்களா, காலையில இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன், இப்ப திடுதிப்புன்னு வந்து நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு சொல்றீங்க, இல்ல எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. அதானே, இதே மாப்பிள்ளை சைட்ல இருந்து சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க, ஏமாத்திட்டாங்க அது இதுன்னு பேசியிருக்க மாட்டீங்க அப்படின்னு பாக்கியம் கேக்குறாங்க. சம்பந்தியம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க, என்ன காரணம், ஏன் இந்த கல்யாணம் வேணாம்னு முடிவு பண்ணீங்கன்னு படபடப்பா கோமதி கேக்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கன்னு அவரு சொல்ல, இதோ பாருங்க, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசிக்கலாங்க, முதல்ல எல்லாரையும் கிளம்பி வர சொல்லுங்கன்னு மாறி சொல்றாங்க. அவங்க யாரும் வர்றதா இல்லைங்க, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு கும்பிடு போட்டுட்டு அவரு கடகடன்னு வெளியே போயிடுறாரு. எல்லாரும் ஒரே பதட்டமா பரபரப்பா இருக்காங்க. பாட்டி ரொம்ப தளர்வா நடந்து வந்து பழனியோட கைய பிடிக்கிறாங்க. என்ன கோமதி இது, அந்த ஆள் பாட்டுக்கு வந்தாரு, நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காருன்னு பாண்டியன் டென்ஷனா கேக்குறாரு. ஒரு நான் பொண்ணு வீட்டுக்கு போறேன், என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு பாண்டியன் தாவ, எங்க இருங்க இருங்கன்னு அடக்குறாங்க கோமதி. அப்பா நீங்க போக வேண்டாம், நானும் தம்பிங்களும் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சரவணன் சொல்ல, டேய் இல்லடா நானே போயிட்டு வரேன்டாங்கிறாரு பாண்டியன். அப்பா அப்படின்னு சரவணன் கூப்பிட, இல்ல பிள்ளைங்களே போயிட்டு வரட்டும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஆம்பளைங்க மட்டும் போனா சண்டை போட வந்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு வடிவு சொல்ல, ஆமா ஆமா சரவணா நீ மயிலு செந்திலு மீனா 4 பேரும் போயிட்டு வாங்கங்கிறாங்க கோமதி. சரிமான்னு சொல்லி கிளம்ப சண்டை எதுவும் போட்டுறாதீங்கிறாங்க. மீனா சண்டை போடாம பாத்துக்கங்கிறாங்க. சரி சரின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. பழனி ஒரு மாதிரி இடிஞ்சு போய் பார்க்க அவங்க அம்மா அழுதுட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதெல்லாம் நம்பி என் பொண்ணை படுகுழியில நான் தள்ள முடியாது, அவங்க வரட்டும் பேசிக்கிறேன் அப்படின்னு அந்த லேடி போன்ல பேசிட்டு இருக்கப்பவே வணக்கங்கன்னு சொல்லிட்டு சரவணனும் செந்திலும் வந்து நிக்கிறாங்க. இப்பதான் உங்க தம்பி கோவில்ல வந்து பேசினாரு, இந்த நிச்சயத்துல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களாமே அப்படின்னு சரவணன் கேட்க உட்காருங்கிறாங்க ரெண்டு பேரும். சார் அங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சரவணன் சொல்ல, உட்காருங்க சொல்றேன்ல அப்படின்னு அவரு சொல்றாரு. ஏங்க உட்கார்ந்து பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, நீங்க வாங்கங்கிறாரு செந்தில். நீங்க உட்காருங்கன்னு அவரு மறுபடியும் சொல்ல, என்னங்க நீங்க இப்படி அப்படின்னு செந்தில் ஆரம்பிக்க, இருடா பொறுமையா பேசிக்கலாம் இருங்கிற சரவணன் உட்கார பொண்ணு வீட்டுக்காரவங்களும் உட்காருறாங்க. அன்னைக்கு புடிச்சிருக்கேன்னு சொன்னீங்க, நீங்க சொன்னதுனால தானே நிச்சயம் வரைக்கும் போனோம் அப்படின்னு சரவணன் கேட்க, என்னப்பா பண்றது, அன்னைக்கு மாப்பிள்ளைய பத்தி கேள்விப்பட்டது நல்ல விதமா இருந்துச்சு, இப்ப கேள்விப்படுறது வேற மாதிரி இருக்கேங்கிறாரு அவரு. செந்தில மயிலு மீனாவெல்லாம் பாக்குற சரவணன் என்ன ஏதுன்னு புரியாம பாக்குறாரு. எங்க பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு தெரிஞ்சே எப்படி எங்க பொண்ணு உங்க மாமாவுக்கு தர முடியும் அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, அப்படி என்ன கேள்விப்பட்டீங்க எங்க மாமாவை பத்தி அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. அதெல்லாம் எதுக்குங்க இப்ப பேசிக்கிட்டு, எங்களுக்கு இந்த நிச்சயதார்த்தத்துல விருப்பம் இல்ல, விட்டுடுங்கன்னு அந்த அம்மா சொல்றாங்க. அது எப்படிங்க கல்யாணம் பண்ணலான்னு ரெண்டு குடும்பமும் சேர்ந்துதானே முடிவு பண்ணினோம், இப்ப கல்யாணம் வேணான்னு முடிவு பண்ற நிலைமை வந்தா உட்கார்ந்து பேசணும்லன்னு மயிலு சொல்றாங்க. இனி பேசுறதுக்கெல்லாம் எதுவும் இல்லம்மா அப்படின்னு பொண்ணோட அம்மா சொல்ல, எங்க சித்தப்பாவை பத்தி என்ன கேள்விப்பட்டீங்கன்னு மீனா கேக்குறாங்க. அதை சொல்லுங்கன்னு மீனா கேட்க, அதையெல்லாம் பேசி இப்ப என்ன ஆக போகுது அப்படின்னு அந்த லேடி சொல்றாங்க. இல்ல நீங்க பேசுறத பார்த்தா ஏதோ பெருசா நடந்திருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா நீங்க என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, யாரோ ஏதேதோ சொன்னாங்கன்னு வச்சு உங்க பொண்ணு வாழ்க்கையை நீங்களே நாசம் பண்ண போறீங்களா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, பழனிவேல் சித்தப்பா மாதிரி வரன் அமையறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு மயிலு சொல்ல, என்னம்மா கஷ்டம், மளிகை கடையில எடுபடி வேலை பாக்குற மாப்பிள்ளை கிடைக்கிறது இல்ல, அப்படி என்ன கஷ்டம்னு பொண்ணோட அப்பா கேட்டுறாரு. ஏங்க யார பார்த்து எடுபடின்னு சொல்றீங்க அப்படின்னு செந்தில் ரைஸாக கைய பிடிக்கிறாரு சரவணன். ஏங்க அமைதியா பேசுங்கிறாங்க மீனா. எங்க மாமா நான் எங்க அப்பான்னு எல்லாருமே கடையில வேலை பாக்குறோங்க, யாரும் எடுபடி வேலையெல்லாம் பாக்கல. வார்த்தையை தயவு செய்து கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு செந்தில் சொல்றாரு. வார்த்தை தடிக்கும்னுதான் நான் எதுவும் பேச வேண்டாம்னு பாக்குறேன் அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, இல்ல நீங்க பேசுங்க, என்ன பேசணுமோ பேசலாங்கிறாரு சரவணன். உங்க அப்பா அன்னைக்கு என்னென்னமோ சொன்னாரு, பழனிவேலு என் பையன் மாதிரி தான் அப்படி இப்படின்னு நாக்குல தேன் தடவுன மாதிரி பேசினாரு. ஆனா உண்மை வேற மாதிரி இருக்கே அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, என்ன உண்மைங்க, அதத்தானே சொல்லுங்கன்னு சொல்றோம் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. உங்க அம்மாவோட அண்ணன்க 2 பேரும் நேத்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னு பொண்ணோட அம்மா சொல்ல, இவங்களுக்கு எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அவங்கதான் உங்க வீட்டு கதையெல்லாம் புட்டு புட்டு வச்சாங்க. மாப்பிள்ள உங்க கடையில எடுபடி வேலை தான் பாக்குறாரு, சரியா சம்பளம் கூட கிடையாது, 3 வேளை சாப்பாடும் தங்கறதுக்கு இடம் மட்டும் தான் குடுக்கறதா சொன்னாங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. சொத்து பத்தி எதுவுமே என் தம்பிக்கு கிடையாது, அவனே அங்க இருந்து கஷ்டப்படுறான், இதுல உங்க பொண்ணை வேற கொடுத்து கஷ்டப்படுத்த போறீங்களான்னு எங்களை கேக்குறாங்கன்னு பொண்ணோட அம்மா சொல்றாங்க. எங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தான் என்ன பிரச்சனைன்னு அப்பாவே எல்லாத்தையுமே சொல்லிட்டாருல்ல அப்படின்னு செந்தில் கேட்க, சொன்னாருதான், அதை நாங்க மறுக்கலையே அப்படின்னு பொண்ணோட அம்மா சொல்றாங்க. இல்லங்க, அந்த கோவத்துலதான் வீட்டுக்கு வந்து தப்பு தப்பா பேசிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சரவணன் சொல்றாரு. என்னதான் கோவம் இருந்தாலும் சொந்த தம்பியோட கல்யாணத்தை அவங்க நிறுத்தணும்னு நினைப்பாங்களா அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல, அவங்க நினைப்பாங்கங்க அப்படின்னு மீனா வேகமா சொல்றாங்க. இங்க பாருங்க, அவங்க சொன்னதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. கோவில்ல எல்லாரும் வெயிட் பண்றாங்க, சித்தப்பாவுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. நீங்க எதுவா இருந்தாலும் அங்க வாங்க, அங்க வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு மயிலு கூப்பிட, நாங்க எங்கேயும் வரலமா அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்றாரு. சித்தப்பாவோட அம்மா அண்ணிங்க எல்லாருமே கோவிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க பசங்க சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையான்னு நீங்க நேரா வந்து அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு மீனா சொல்ல, நாங்க யார்கிட்டயும் எதுவும் பேசுறதா இல்ல அப்படின்னு பொண்ணோட அம்மா பிடிவாதமா சொல்றாங்க. ஏங்க நெசமாலுமே எங்க அப்பா எங்க 5 பேரையும் பாத்துக்கிற மாதிரிதான் எங்க மாமாவையும் பாத்துக்கிறாருன்னு செந்தில் சொல்றாரு. பாத்துக்கிறாரு சரி, சொத்துல பங்கு இருக்கா அப்படின்னு பொண்ணோட அம்மா கேட்க, அது எப்படிங்க எங்க அப்பா மாமாவுக்கு கொடுக்காம இருப்பாரு, இங்க இப்ப வந்தீங்கன்னா அதை பத்தி கூட நாம பேசிடலாம் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. இல்லப்பா, ஏற்கனவே உங்க குடும்பத்துல நிறைய குழப்பம் இருக்கான், வாரத்துல ஒரு தடவை சண்டை நடக்குமா, மாசத்துல ஒரு தடவை உங்க வீட்டுக்கு போலீஸ் வருமாமே, அண்ணன் தம்பிங்க எல்லாம் சேர்ந்து நிறைய ரவுடித்தனம் எல்லாம் பண்ணுவீங்களாமே, எல்லாரும் சொல்றாங்களேங்கிறாங்க பொண்ணோட அப்பா. உங்க குடும்பத்துல பொண்ணை கொடுத்துட்டு தினம் தினம் நாங்க பயந்துட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க அப்படின்னு பொண்ணோட அப்பா கேட்க, ஏங்க உங்க பொண்ணுகிட்ட இத பத்தி பேசுனீங்களா, அவங்களுக்கு நீங்க எடுத்த முடிவுல விருப்பம் தானான்னு மயிலு கேக்குறாங்க. அதெல்லாம் நாங்க முடிவெடுத்தாலே போதும், எங்க பொண்ணுக்குன்னு தனியா முடிவெல்லாம் கிடையாது அப்படின்னு பொண்ணோட அம்மா வெடுக்குன்னு சொல்றாங்க. நாங்க பொண்ணு பார்க்க வந்தப்போ உங்க பொண்ணு சித்தப்பாவும் மனசார பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னாங்க, இந்த கல்யாணம் நடக்கலன்னா அவங்களுக்கும் மனசு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு மீனா கேட்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்றாங்க பொண்ணோட அம்மா. இல்லங்க, மாமா ரொம்ப பாவங்க, அவர் ரொம்ப நல்லவரு, அவர் அண்ணனுங்க பிரச்சனை பண்ணிதான் அவருக்கு இம்புட்டு நாளா கல்யாணம் நடக்காம இருந்துச்சு அப்படின்னு சரவணன் சொல்றாரு. மாமா ரொம்ப பாவங்க, எங்க அப்பா நடத்தி வைக்கிற கல்யாணங்கிறதுனால இப்படி ஏதாவது பிரச்சனை வரணுங்கிறதுக்காகவே அவங்க இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு செந்தில் சொல்றாரு. பொண்ணோட அம்மா ஏதோ பதில் பேசிட்டு இருக்காங்க, ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கு. சரவணன், மீனா, மயிலு எல்லாரும் ரொம்ப பிளீசிங்கா பேச பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. கோவில்ல கோமதி நெத்தியில கைய வச்சுட்டு உட்கார்ந்திருக்க எல்லாரும் எதிர்பார்ப்பும் வருத்தமும் நிறைஞ்ச கண்களோட இருக்காங்க. பழனியோட கண்கள்ல விரக்தியும் சொல்ல முடியாத சங்கடமும் இருக்கு.
மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.